மனைவிக்கும் நம்மளுக்கும் தகராறு இருந்துட்டு ஐயா, இந்த டைவர்ஸ் வரைக்கும் போகிறாங்க வர்றாங்க அப்படின்னு சொல்கிறோமில்ல, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இப்போ மனம் மாறத்துக்கான வாய்ப்புகள் தேடி வரும். கொஞ்சம் கொஞ்சமாக மாறும், ரெடியூஸ் ஆகிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். குறைந்தபட்சம், அதாவது அதிகப்படியமாக சொல்லக்கூடாது, குறைந்தபட்சமாக நம்மளுக்கு தாக்கங்கள் ஹெவியாக கொடுத்து இந்த காலம் போய் இப்போ பொறுமையோடு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் வந்து நம்ம காணலாம். சுக்கிர பகவானும் சூரிய பகவானுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை தருகின்ற இடப்பெயர்ச்சியாக மாறும். அந்த புதன் பகவான் 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய லக்னாதிபதி தான் நம்ம ராசிக்கான அதிபதியும். வக்கரம் சார்ந்த விஷயத்திலிருந்து விடுபடும் பொழுது நம்மளுடைய தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய காலம். ஏதோ ஒன்று நம்மளை காப்பாற்றிட்டு இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, அந்த இறை அருள் நம்மளுக்கு கெட்டக்கூடிய காலமாக இருக்கும். வேலையில் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். நிறைய பேருக்கு வேலைகளில் மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. மனசில் இருந்து வந்த பாரம், இந்த ஷேர் சார்ந்த விஷயங்கள், கண்ணுக்கு தெரியாத இடத்துல போய் பணத்தை போட்டு முடிச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எடுக்காமல் இருப்பது நன்மையை தரும். தேவையில்லாத இடத்துல போய் சூதாட்டம் இந்த மாதிரி விஷயத்தில் தொடாமல் இருப்பது பெரிய நன்மை. அந்த மாதிரி விஷயத்தை தொடாமல் இருப்பது உங்களுடைய சாலச் சிறந்ததாக அமையும். ஓரளவுக்கு இந்த மாதம் கட்டுக்குள் வருகின்ற மாதமாக இருக்கும். நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டையா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த நிறைய பிரச்சனைலேருந்து இவங்க வெளிவரத்துக்கு என்னென்ன ஐடியா இருக்குது அதெல்லாம் நம்ம இப்போ எடுத்து வைப்போம். ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றம் செய்து கொள்ளலாம், இதெல்லாம் மாற்றம் தானே, இதெல்லாம் விற்றுட்டா இதுலேருந்து பிரச்சனையை தீர்த்துடலாம், இந்த மாதிரி விஷயங்களை சஜெக்ஷன் பண்ணுறதுக்கான அமைப்புகள் இந்த மாதம் நம்மளுக்கு ஐடியா கொடுக்கறதுக்கான மாதமாக மாறும். எனது அன்புள்ளம் கொண்ட kanni rasi நேயர்களே, kanni rasiக்கு இந்த ஜூலை மாதம் எவ்வாறு இருக்க போகுது? மனதுக்கு இதமான எண்ணங்கள் என்னங்க? இது வரைக்கும் இல்லைங்க. இந்த ஓராண்டாக நாங்கள் படுகின்ற வேதனைகள்லாம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. இந்த ஜூலை மாதத்துலேயே எதனா நிலைகள் மாறுமா? எங்களுக்குன்னு எதனா ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா? சனி பகவானுடைய அருள் எல்லாமே நேரடி பார்வையில் நம்ம கண்கொண்டு பார்த்துட்ருக்கார். 6ஆம் இடத்துல ராகு பகவான், 7ஆம் இடத்துல சனி பகவான், 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று காணப்படுவதும், 10ஆம் இடத்துல குரு புதன் என்று சொல்லக்கூடிய சூரியனோட நிலைப்பாடு, இழந்த வேலைகள் மீட்டெடுக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போ இழந்துட்டு இருந்தால் வேலையெல்லாம் மீட்டெடுக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். 12ஆம் இடத்துல செவ்வாய் கேது, வெளியூர் வெளிநாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பை மாற்றங்கள் தருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். நாம் வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக ட்ரை பண்ணியிருந்தால் இந்த முறை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கன்னிராசிக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரப்போகுது. காரணம், 12ஆம் அதிபதி அந்த 11ஆம் இடத்துல சம்பந்தப்படக்கூடிய காலம் 17 தேதிக்கு அப்புறம் சூரிய பகவானுடைய நிலைப்பாடு மாறும். அந்த இதுவும் இல்லாமல் செவ்வாயும் 12 என்று சொல்லக்கூடிய அமைப்பு, 8ஆம் அதிபதி அவர் தான், 3ஆம் அதிபதி அவர் தான். அவர் 12ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டாவே கொஞ்ச நாளைக்கு நாம் வெளியூரில் தான் இருக்கிற மாதிரி இல்லை, மறைந்து வாடுகின்ற தன்மையாவது நம்ம பெறணும். கொஞ்சம் கடன் சார்ந்த விஷயத்திலேயோ அல்லது மனசு கெடுதலான விஷயத்திலேயோ இல்லை உணவு இந்த உடல் சார்ந்த பிணிகளாலே நாம் பாதிக்கப்படும். சின்ன சின்ன உபாதைகள் இருந்தாலும் இந்த மாதம் 17 தேதிக்கு அப்புறம் மாற்றங்கள் சின்ன சின்னதாக கிடைக்கும். நல்ல மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் தேடி வரும்.
ஏன்னா சுக்கிர பகவானும் இடப்பெயர்ச்சி அவர் ஆட்சி பெற்று ரிஷபத்தில் அமர்வதால் பழைய தன்னம்பிக்கை வருகின்ற அமைப்பு, பூர்வீக சொத்துக்களோ புத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளோ, என்னங்க எனக்கு எதுவுமே ஆதாயமே கொடுக்க மாட்டாங்க, ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கல, அதெல்லாம் இருந்தால் அந்த சொத்துக்கள் இருந்தால் நான் விற்றுட்டு போயிடுவேனே, விற்றுட்டு என் கடன் பிரச்சனையை தீர்த்துக்குவேன், அந்த மாதிரி பிரச்சனைகள் எனக்கு எல்லாமே இன்னமும் தொடர்ந்து கொண்டு தான் வருது, எனவும் கை கூட மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி பெறுகின்ற சுக்கிர பகவானால் அதெல்லாம் மாற்றங்கள் கிடைக்கும். அந்த அமைப்புகள் தேடி வரும். குரு பகவானுடைய பார்வை 10ஆம் இடத்தில் இருந்தாலும் 4ஆம் இடத்தை பார்க்கறது, சனி பகவானுடைய பார்வையும் 4ஆம் இடத்துல பார்க்கறதால மனைவிக்கும் நம்மளுக்கும் தகராறு இருந்துட்டு ஐயா, இந்த டைவர்ஸ் வரைக்கும் போகிறாங்க வர்றாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இப்போ மனம் மாறத்துக்கான வாய்ப்புகள் தேடி வரும். கொஞ்சம் கொஞ்சமாக மாறும், ரெடியூஸ் ஆகிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். குறைந்தபட்சம், அதாவது அதிகப்படியமாக சொல்லக்கூடாது, குறைந்தபட்சமாக நம்மளுக்கு தாக்கங்கள் ஹெவியாக கொடுத்து இந்த காலம் போய் இப்போ பொறுமையோடு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் வந்து நம்ம காணலாம். சுக்கிர பகவானும் சூரிய பகவானுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை தருகின்ற இடப்பெயர்ச்சியாக மாறும். அந்த புதன் பகவான் 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய லக்னாதிபதி தான் நம்ம ராசிக்கான அதிபதியும் வக்கரம் வக்கரம் சார்ந்த விஷயத்திலிருந்து விடுபடும் பொழுது நம்மளுடைய தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய காலம். ஏதோ ஒன்று நம்மளை காப்பாற்றிட்டு இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, அந்த இறை அருள் நம்மளுக்கு கிட்டக்கூடிய காலமாக இருக்கும். வேலையில் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். நிறைய பேருக்கு வேலைகளில் மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. டிரான்ஸ்ஃபர் கேட்டால் கண்டிப்பாக மாற்றிக்குங்க. இந்த மாதமே அதுக்கான அமைப்புகளாக தேடி வரும். இந்த ஜூலை மாதத்தில் நிறைய மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் தேடி உண்டு. சுக்கிரனால் வலுக்கின்ற அமைப்பு, அதாவது தேவையில்லாத விஷயத்தை நாம் தேர்ந்தெடுத்திருந்தால் அந்த தேவையில்லாத விஷயமெல்லாம் இப்போ நம்மக்கிட்ட விட்டு விலகத்துக்கான காலமாக மாறும். 9ஆம் இடத்துல வருகின்ற சுக்கிரனால் ஓரளவுக்கு நன்மை. இந்த 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயால் புதுவித மாற்றங்கள் என்று சொல்லக்கூடிய வெளியூர் வெளிநாடு புதிய உறவுகள் சேர்க்கின்ற பாக்கியம், இரத்த சம்பந்த உறவுகளில் நமக்கு சஞ்சலங்கள் செலவீனங்கள் அதிகரித்து கொண்டே இருந்தாலும் அதை கட்டுக்குள் வரத்துக்கேற்றால் போல் சூரிய பகவானுடைய இடப்பெயர்ச்சியால் ஓரளவுக்கு இந்த மாதம் கட்டுக்குள் வருகின்ற அமைப்பு தான். காரணம், நம்மளுக்கு 12ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல சம்பந்தப்படும் பொழுது விரையாதிபதி லாபத்தில் சம்பந்தப்படுகின்ற காலத்தில் பொறுமை தேவையோடு நம்மளுக்கு என்னன்னா ஈடு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு வருமானத்தை கொடுப்பார். மனசு ஏதோ பரவாயில்லப்பா, போன மாதத்தை விட இந்த மாதம் கொஞ்சம் ஏதோ டைம் கேட்டால் கூட சொல்கிறதுக்கான அமைப்பு இருக்கும். முக்கியமாக சொல்லப்போனால் டைம் கொடுக்கறதுக்கான அமைப்புகளும் வரணும். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நம்மளுக்கு முன்னேற்றம் தருகின்ற அமைப்பாக இந்த ஜூலை மாதம் இருக்கும். தேவையில்லாத இல்லைகள் சார்ந்த விஷயங்களில் எடுக்காமல் இருப்பது நன்மை. உடலில் இருந்து வந்த பிரச்சனை, உடலில் இருந்து வந்த பிரச்சனை, மனசில் இருந்து வந்த பாரம், இந்த ஷேர் சார்ந்த விஷயங்கள், கண்ணுக்கு தெரியாத இடத்துல போய் பணத்தை போட்டு முழிச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எடுக்காமல் இருப்பது நன்மையை தரும். தேவையில்லாத இடத்துல போய் சூதாட்டம் இந்த மாதிரி விஷயத்தில் தொடாமல் இருப்பது பெரிய நன்மை. அந்த மாதிரி விஷயத்தை தொடாமல் இருப்பது உங்களுடைய சாலச் சிறந்ததாக அமையும். ஓரளவுக்கு இந்த மாதம் கட்டுக்குள் வருகின்ற மாதமாக இருக்கும். நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டையா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த நிறைய பிரச்சனைலேருந்து இவங்க வெளிவரத்துக்கு என்னென்ன ஐடியா இருக்குது அதெல்லாம் நம்ம இப்போ எடுத்து வைப்போம். ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றம் செய்து கொள்ளலாம். இதெல்லாம் மாற்றம் தானே, இதெல்லாம் விற்றுட்டா இதுலேருந்து பிரச்சனையை தீர்த்துடலாம். இந்த மாதிரி விஷயங்களை சஜெக்ஷன் பண்ணுறதுக்கான அமைப்புகள் இந்த மாதம் நம்மளுக்கு ஐடியா கொடுக்கறதுக்கான மாதமாக மாறும். 11ல் வருகின்ற சூரியனால் ஒரு அளவுக்கு மனசுக்கு கட்டுப்பாடு வரும். 12ல் இருக்கக்கூடிய செவ்வாய் ஓரளவுக்கு நிதானத்தை கொடுக்கும். வெளியூர் பயணத்தை கொடுத்தாலும் நிதானத்தை கொடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். ராகு 6ஆம் இடத்துல பராக்கிரம், இந்த தைரியம் எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். அந்த ராகுவால் தைரியத்தை கொடுத்துட்டு இருப்பார். அது எப்பவுமே எதிரிகளுடைய தாக்கத்தை முறியடிக்கிறதுக்கான அமைப்பு எதிரான ராகு பகவானுடைய பயிற்சி. அந்த சனி பகவானுடைய தாக்கம் மட்டுமே நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. மற்றபடி எந்த கிரகத்தையும் நீங்கள் பரவாயில்ல தாங்கி வந்துடுவீங்க. சனி பகவான் நேரடி பார்வையில் இந்த கண்டகச்சனி என்று சொன்னால் ஒரு 75, அதாவது 100க்கு 50 பாகம் நன்மையும் 100க்கு 50 பாகம் கெடுதலான பிரச்சனையும் தரும். இந்த வக்கரகதி காலத்தில் நம்மளுக்கு தொந்தரவு நிறைய கொடுத்துருந்தா அதுலேருந்து மாற்றங்கள் தெரிவிக்கும். இந்த காலத்தெல்லாம் இப்போ மாறி வரப்போது நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய காலமும் வருது. அதாவது கன்னியை பொறுத்த வரைக்கும் சங்கடம் தருகின்ற காலமாக இருந்தாலும் மனசுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய காலங்கள் அதிகமாக மாறிடுச்சு. அவங்கள இப்போ போய் கேட்டு பாருங்கள், எதையுமே சரி பரவாயில்ல போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பீச் இருக்கும். எவ்வளோ பெரிய ஆளையும் சாதாரணமாக சந்திக்கின்ற அமைப்புகளாக இப்போ ஏற்பட்டிருக்கும். அந்த தைரியம் மூட்டும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பராக்கிரமத்தை காட்டக்கூடிய காலம். அவங்கள பார்த்தாவே ஒரு பராக்கிரமாக இருக்காங்க ஐயா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளும் இந்த நேரத்தில் தெரிவுபடுத்தும். இந்த மாதம் ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய மாதமாகும். செலவீனங்கள் குறைந்து இருக்கக்கூடிய மாதம். கல்வியிலும் சரி, குறைந்தபட்ச அறிவில் இருந்து வந்த பிரச்சனை, அதாவது நம்மளுக்கு எந்த இடத்துலையும் டிஸ்டர்பன்ஸே கொடுத்துட்ருக்கையா, கல்வியிலையும் சரி பிரச்சனை தந்துட்டுருக்கையா, நான் படிக்கிறதுக்கே எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரலன்னு சொன்னவங்களாம் இப்போ ஓரளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்தில் முன்னெடுக்கக்கூடிய தன்மை திருப்பி கையில் எடுப்பாங்க. நான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி எண்ணங்கள் உருவாகும். புதுவித மாற்றங்கள் புதுவித ஏற்றங்கள் தருகின்ற அமைப்பாகும். வெளியாட்கள் மூலியமாக நம்மளுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதமாக, வெளியூர்லேயோ வெளியாதங்கள் மூலியமோ நம்மளுக்கு ஆதாயத்தை பெறுகின்ற மாதமாக சப்போர்ட் பண்ணணும்னு சொல்கிறோம்ல, அந்த சப்போர்ட்டிங் இந்த மாதம் ஜூலை மாதம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒருவித பயம், அந்த பயம் சார்ந்த விஷயம் எல்லாம் இப்போ இந்த மாதம் விடுபட்டு வெளியே சென்றுவிடும். ஓரளவுக்கு பயம்லாம் இருந்ததெல்லாம் போயிட்டு இப்போ வெளியே வந்துட்டுருக்கோம். மனசுக்கு பரவாயில்லைங்க, போய் வரலாம், விடு, பண்ணலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற ஒரு எண்ணங்கள் உருவாகக்கூடிய மாதமாக இந்த சூரியனுடைய இடப்பெயர்ச்சி, குரு பகவானுடைய இடப்பெயர்ச்சியை விட சுக்கிரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தருகின்ற அமைப்பாகவும், அந்த 9ஆம் இடத்துல சுக்கிரனால் ஓரளவுக்கு சமாதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய மாதமாகும். வரவு வரவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, வேலையில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் ஒழுங்குபடுத்தக்கூடிய அமைப்பாக மாறும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட வழிபட லக்ஷ்மி நரசிம்மரை, இந்த உக்ர தெய்வம் என்று சொல்லக்கூடிய மாகாளி லக்ஷ்மி நரசிம்மர், கால பைரவரை வழிபடவும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் விலகி நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.